Good evening friends, Economic Times Tamil. இன்றைக்கி இப்போ திங்கட்கிழமை 18 November 2024. Post market analysis by Guru the Alchemist. 14 நவம்பரில் சொல்லியிருப்பேன் யூடியூப் அனாலிசிஸில் 23,356 அப்படின்னு ரொம்ப கிரிட்டிக்கல் நம்பர் சப்போர்ட்னு சொல்லியிருப்பேன். இன்றைக்கி ஃபஸ்ட்டு டைமு nifty 23,362 அப்படின்னு நம்பர் தொட்டுது. அந்த டே ஒரு 130 பாயிண்ட் பவுன்ஸ் ஆச்சு. 1:20 ரிஸ்க் ரிவார்ட் கொடுத்தது. செகண்ட் டைமு 23,350 தொட்டுட்டு அங்கேருந்து 23,540.50 ரிஸ்க் ரிவார்ட் 1:30 கொடுத்துருக்கு. ஸோ இந்த எட்ஜு கிட்ட ட்ரேட் பண்ணியிருந்தாக்கா மினிமம் 100 பாயிண்ட்டு, மேக்ஸிமம் ஒரு 350 பாயிண்ட்டை சம்பாதிச்சிருக்கலாம். இன்னொன்று ஃபோர்காஸ்ட் பண்ணிருப்பேன், ரிலேட்டிவ் வாலட்டிலிட்டி இன்க்ரீஸ் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லிருப்பேன். இன்றைக்கி அதே மாதிரி ரிலேட்டிவ் வாலட்டிலிட்டி இன்க்ரீஸ் ஆகி ஒரு 3 வாட்டி மார்க்கெட் மேலே ஒரு 100 பாயிண்ட்டு, கீழே ஒரு 100 பாயிண்ட்டு, மேலே ஒரு 150 பாயிண்ட்டு, கீழே ஒரு 100 பாயிண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு nifty, பேங்க் nifty ரெண்டுமே ரேஞ்ச் பவுண்டாக ட்ரேட் ஆச்சு. அட்லீஸ்ட் 4 வாட்டியாவது உங்களுக்கு பைசா கொடுத்துருப்பான். இது என்ன பண்ணுச்சுனாக்கா லாங் போனவங்க ஸ்டாப் லாஸ் அடிச்சது, ஷார்ட் போனவங்க ஸ்டாப் லாஸ் அடிச்சது. அதே மாதிரி ப்ரீமியத்தை கில் பண்ணிடுச்சு. Bank Nifty spot to Bank Nifty future difference ரொம்ப ஸ்பீஸ் ஆகி 44 பாயிண்ட் தான் இன்னைக்கு டிஃப்ரென்ஸு பேங்க் nifty ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும். யூஸ்வலாக இதை மாதிரி நடக்கும்போது bottom is nearby, trend reversal நடக்கிறதுக்கு சான்சஸ் ஜாஸ்தி. nifty செட்டில் ஆச்சு 23,453.80, ஒரு 80 பாயிண்ட் ப்ரீவியஸ் க்ளோஸ்லேருந்து கீழே க்ளோஸாக இருக்குது. பேங்க் nifty 50,363.80, ப்ளஸ் 183 பாயிண்டில் க்ளோஸாக இருக்குது. nifty நெகட்டிவ்ல க்ளோஸாக இருக்குது, பேங்க் nifty பாசிட்டிவாக க்ளோஸாக இருக்குது. இன்றைக்கி mid cap Nifty, bank X ரெண்டுமே லாஸ்ட் வீக்லி எக்ஸ்பைரி ரெண்டுமே அரைச்சி விட்டு ரைட்டர்ஸ் நிறைய பைசா பண்ணிருக்காங்க. நாளைக்கு last expiry for Fin Nifty weekly expiry, market வந்து ரேஞ்ச் பவுண்டாக இருக்கும் வித் அப்வர்ட் பயஸ் 23,350 ஹோல்ட் பண்ணுற வரைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். நிறைய வாலட்டிலிட்டி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். ரிலேட்டிவ் வாலட்டிலிட்டி தான் இருந்து, வாலட்டிலிட்டி இல்லை. ஸோ விக்ஸ் வந்து 3.52% ஜாஸ்தியாக இருந்தது. இந்த நம்பரை சான் பண்ணிகிட்டே இருங்க, 23,356, 23,356 அப்படின்ட்டு. அந்த லெவல் வரும்போது ட்ரேட் பண்ணிங்கனாக்கா லீஸ்ட் ரிஸ்க் பெஸ்ட் ரிவார்ட் கிடைக்கிற சான்ஸ் இருக்குது. Concept is to trade at the edge with the edge to succeed. ஜெயிங்க, சேர்ந்து முன்னேறுவோம், உச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நார்மலாக நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஈக்விட்டிக்கே போகணும். நீங்கள் எடுத்தோடனே ஈக்விட்டிக்கு போயிருக்கீங்க. More riskier than the mutual fund.
நான் வந்து ஒரு 1 crore பண்ணணும் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா 15,000 rupees per month at the rate of 15% 15 இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து 1 கோடி ரூபாய். And over estimate the present. இப்போ இருக்கிறத வந்து அப்படியே யூஎஸ் எலெக்ஷன் என்னாச்சு, இந்தியன் எலெக்ஷன் என்னாச்சு, see US, see these are all the event, புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா அந்தந்த சமயத்துக்கு ஒரு சின்ன அது வந்து ஒரு இம்பேக்ட் கொடுக்கும், ஸ்லைட் இம்பேக்ட். பட் அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இப்படி பார்த்தோன்னா நம்ம இன்வெஸ்டே பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து இப்போ எப்பப்பெல்லாம் மணி கிடைக்குதோ அப்பப்போ இன்வெஸ்ட் பண்ணுங்கள். எப்போ தேவையோ பணத்தையும் எடுத்துங்க, பணத்தை எடுத்துக்கூடாதுன்னு சொல்ல. பேங்க்கை பொறுத்தவரை இந்தியன் பேங்க் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொன்னதுன்னா இது வரையும் எந்த பேங்க்குமே இந்தியன் பேங்க் எதுவுமே திவால் ஆகவே இல்லை.
புரோக்கர்கிட்ட கொடுத்துட்டு அவராக இஷ்டத்துக்கு போட்டு எனக்கு லாஸ் பண்ணிட்டார். ஸோ அதோட பெரிய கோடு போட்டு நான் வெளியே வந்துட்டேன். அப்போ வந்து 1.5 lakhs கிட்ட லாஸ்.
என்னை பொறுத்தவரையும் அதில் 90% of mistake is your. இந்த ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது வந்து ரிஸ்க் கிடையாது. மார்க்கெட்டில் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஏறி இறங்கிட்டு தான் இருக்கும். ஐயோ இறங்கிடுச்சுன்னா பயப்படணும் அப்படிங்கிற மாதிரி அது கிடையாது. கோல்டுலேயே இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் எப்போதுமே சொல்லக்கூடிய ஆள். அப்படின்னு இருக்கும்போது அது டிஜிட்டல் கோல்டாக இருந்தால் என்ன, இதில் இருந்தால் என்ன? ஸோ டிஜிட்டல் கோல்டு வந்து will give you convenience. Probably நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியான அமௌண்ட்டுக்கு நீங்கள் இது பண்ணலாம்.
I'm not very particular, but ஆனால் டிஜிட்டல் கோல்ட்லேயும் வந்துட்டு இது இருக்குது அப்படிங்கிறாங்க.
இல்லை, அதான்
சார், மியூச்சுவல் ஃபண்டில் இருக்க கேபிட்டலுக்கே கெயின் இருக்குது. அதாவது அதுக்கு அசூரன்ஸ் கொடுக்க முடியுமா?
எவ்வளோ நாள்?
நான் இப்போ 10 இயர்ஸ் வெயிட் பண்ணுறேன் சார்.
10 இயர்ஸ்னால் இது மாதிரி நடக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது.
இதுதான் சார்.
இல்லை.
ஈடி தமிழுக்கு ரொம்ப thanks.
Thanks to ET Tamil.
So thank you ET Tamil.
வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஈடி தமிழ் சேனலுக்கு நான் எனக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அரேஞ்ச் பண்ண கொடுத்த ஈடி தமிழ் சேனலுக்கு thanks.
இந்த வாய்ப்புக்கும் மிக்க நன்றி.
Thank you ET Tamil.
Thanks to ET Tamil.
Thank you for ET Tamil.
Thank you ET Tamil.
Thanks to ET.
Thanks to ET Tamil.
Mutual ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபியில் நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ஈடி தமிழ் ஆஃபீஸ்க்கே நேரடியாக வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்க்ரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்குற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ஈடி தமிழ் சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.